டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு எல்லா மேஜருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் அண்ட் மெட்டீரியல் எல்லாமே நம்ம வந்து காண்டாக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மேஜர் என்ன அப்படின்னா பிஜிடிஆர்பி கெமிஸ்ட்ரி. ஸோ இந்த கெமிஸ்ட்ரியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி படிக்கணும், அதே மாதிரி வந்து நம்ம எல்லாருமே நினச்சிட்டு இருப்போம் பிஜி புக்கை மட்டும் படித்தா போதும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருப்போம். அதே மாதிரி ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியுமே வந்து நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அது எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உண்மை கிடையாது. நம்ம படித்தா மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி பிஜிடிஆர்பி சிலபஸை நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கே படிக்கணும், என்ன படிக்கணும், என்னெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பிஜிடிஆர்பி கெமிஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி கெமிஸ்ட்ரி நம்ம எப்படி படிக்கணும், சேம் டைம் வந்து நமக்கு ஃபஸ்ட்டு என்ன தெரியணும், கெமிஸ்ட்ரின்னு பற்றின அடிப்படை தகவல் வந்து நமக்கு எப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் முழு வீடியோவாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க கெமிஸ்ட்ரி டீச்சர்ஸ் யாராவது நம்முடைய சேனலை ஒன்று நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி புதுசாக யாராவது நீங்கள் கெமிஸ்ட்ரி படிக்கிங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக வந்து இருக்கும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஒரு எக்ஸாம் ப்ரிப்ரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம பண்ண வேண்டியது சிலபஸை வந்து நல்லா படிக்கணும். ஆனால் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சிலபஸ் எதுவுமே படிக்கிறது கிடையாது. டைரெக்டாக வந்து மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய புக்கோ இல்லைன்னா வேறு ஒரு அகாடமியில் ஜாயின் பண்ணியோ அவங்க கொடுக்குற கொடுக்குற மெட்டீரியலை தான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் சிலபஸை யாருமே வந்து பார்த்திங்கன்னா படிக்கிறது கிடையாது. யாரெல்லாம் வந்து சிலபஸை நல்லா படிக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன் ஆர் செகண்ட் அட்டம்ல வந்து பார்த்திங்கன்னா பாஸ் பண்ணி ஜாப்பில் இருக்காங்க. ஸோ சிலபஸ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நீங்கள் தமிழ் மீடியமா English மீடியமா அது வந்து உங்களோட சாய்ஸ் தான். நீங்கள் தமிழ் மீடியம் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி சிலபஸ் வந்து நீங்கள் கையில் வச்சுக்கோங்க. English மீடியம் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா English மீடியம் சிலபஸை வந்து நீங்கள் சூஸ் பண்ணி கையில் வச்சுக்கோங்க. ஓகேவா? அப்போது கெமிஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் ஒன்று periodic properties, atomic radius, ionic radius, ionisation potential, electron affinity and electron negativity, இந்த மாதிரி டாபிக் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எங்கேயோ படித்த மாதிரி வந்து ஞாபகம் இருக்கும். படித்தோம் அப்படின்னா ஞாபகம் இருக்கும். யூஜி பிஜி இந்த ரெண்டுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாபிக் எல்லாமே வந்து நம்ம படிச்சிருப்போம். ஓகேவா? அது போக வந்து பார்த்தீங்கன்னா V P theory, M O theory, V S E P R theory, bond order, bond energy, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம படித்த டாபிக் தான். அப்போ எக்ஸாமில் வந்து கொஸ்டின் எப்படி கேட்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ விபி தியரி இருக்குது அப்படின்னா விபி தியரியை நீங்கள் ப்ராக்டிக்கலாக படிச்சிருந்தீங்க அப்படின்னா அதை பற்றின ஃபுல் டேட்டா வந்து உங்களுக்கு ஒன்ஸ் அதை ரீட் பண்ணும்போதே வந்து ரிமெம்பர் ஆகும். ஈஸியாக வந்து நம்மளால் கவர் பண்ண முடியும். இல்லை நான் வந்து ஜஸ்ட்டு மனப்பாடம் பண்ணி தான் படித்தேன் அப்படின்னா உங்களுக்கு one or two time read பண்ண ரீட் பண்ண தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். கரெக்டாக? ஸோ அப்படி இருக்கும்போது வந்து நம்ம யூஜி பிஜியில் வந்து நம்ம எப்படி ஒரு எக்ஸாமை அப்ரோச் பண்ணியிருக்கோமோ அதை பொறுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா காம்படிட்டிவ் எக்ஸாமுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் வந்து நமக்கு மார்க் வந்து கெயின் ஆகும். புரிதல் தன்மையோட அறிதல் தன்மையோட நம்ம படித்திருந்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இதை வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இப்போ இதே இது நம்ம தமிழில் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆவர்த்தன பண்புகள், வேதி பிணைப்புகள் பற்றிய கொள்கைகள், நீரற்ற கரைப்பான்கள், திண்ம நிலை வேதியியல், திடப்பொருட்களின் கட்டமைப்பு அம்சங்கள், அதே மாதிரி திடப்பொருட்களின் மின்னியல் பண்புகள், திடப்பொருட்களின் காந்தவியல் பண்புகள், ஆவர்த்தன பண்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பீரியாடிக் ப்ராப்பர்ட்டிஸ், அதே மாதிரி அணு ஆரம் மற்றும் அயனி ஆரம், atomic radius and ionic radius. So இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இது போக வந்து பார்த்தீங்கன்னா சாலிட் ஸ்டேட் கெமிஸ்ட்ரினா என்ன, அயனிக் பாண்டிங்னா என்ன, லேட்டிஸ் எனர்ஜினா என்ன, இந்த லேட்டிஸ் எனர்ஜிலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம யூஜிலேயே வந்து படிச்சிருப்போம். அதே மாதிரி Bond equation, Born Haber cycle இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா யூஜி பிஜியில் வந்து நம்ம படிச்சிருப்போம். அதே மாதிரி electrical properties and solids, bond theory, semiconductors, அதே மாதிரி ஜங்ஷன் டிவைசஸ், சூப்பர் கண்டக்டிவிட்டி, அதே மாதிரி magnetic properties and solid and different types, dia, para, ferro, antiferro and ferric magnesium, magnetic hysteresis. இந்த டாபிக் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஜி பிஜியை மட்டும் நல்லா படித்தா மட்டும் போதுமானது. இதில் வரக்கூடிய எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி பேசிக்கான ஒரு தியரி தான். ஏன்னா நீங்கள் இந்த V P theory, M O theory, V S P R தியரிலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ புக்லேயே வந்து நமக்கு வந்து கவர் ஆகும். அதனால் அதை படிச்சுட்டு நீங்கள் இதை படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கெமிஸ்ட்ரி படிக்கிற எல்லா கெமிஸ்ட்ரி படிச்சிருக்க எல்லாருமே வந்து பாஸ் பண்ணிடலாமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கிடையாது, பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா கெமிஸ்ட்ரியை யார் ப்ராக்டிக்கலாக நல்லா தெளிவோட அறிதல் தன்மையோட படிக்காங்களோ அவங்க மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியும். உங்களுக்கே தெரியும் நிறையா ஸ்ட்ரக்சர் இருக்கும், அதை வந்து நம்ம வந்து சால்வ் பண்ணணும். அதே மாதிரி ஈக்குவேஷன் இருக்கும், கால்குலேஷன் இருக்கும், இதையுமே வந்து நம்ம வந்து சால்வ் பண்ணணும். அப்படி தெரிஞ்சால் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாமில் மார்க் வந்து அதிகமாக ஸ்கோர் பண்ண முடியும். இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாலிகுலார் வெயிட் என்ன, அட்டாமிக் நம்பர் என்ன, இந்த மாதிரியும் கேட்பாங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாலிகுலார் வெயிட்டும் தெரியாமல் தான் இருப்பீங்க, அட்டாமிக் நம்பரும் தெரியாமல் தான் இருப்பீங்க. ஸோ இதுவும் நமக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ நம்ம ஃபஸ்ட்டு படிக்க வேண்டியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பீரியாடிக் பீரியாடிக் டேபிளை வந்து நல்லா படிச்சுக்கோங்க. ஏன்னா அதில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து கவர் ஆகும். அடுத்த செகண்ட் யூனிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா coordination chemistry, method of preparation of complex, isomerism in complex, application of complex formation, analytical chemistry, complex and their stability, chelate effect, stability constant. இந்த சீலேட் தியரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பீஜில் வந்து கவர் ஆகும். அதே மாதிரி complex of metals in different oxidation state and their stability, optical activity and concept of chirality. இந்த சேரலிட்டியுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜியில் வந்து நமக்கு கவர் ஆகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா Bosser theory, Sawhart's theory and Newman projection, absolute configuration, R and S notation இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பிஜியில் வந்து கவர் ஆகும். ஸோ அசிசிமெட்ரிக் சிந்தசிஸ், அதே மாதிரி ஆப்டிக்கல் பியூரிட்டி இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பிஜியில் வந்து கவர் ஆகும். ஓகேவா? ஸோ கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படிக்கும் போதே தெளிவாக படிக்கணும். அதில் ஸ்ட்ரக்சர் இருக்கா, கால்குலேஷன் இருக்கா, ஈக்குவேஷன் இருக்கா, இது எல்லாமே நம்ம தெரிஞ்சால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் கவர் பண்ண முடியும். ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைக்ளோஹெக்சன் அண்ட் சைக்ளோஹெக்சனைன் இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிஜியில் வந்து படிச்சிருப்போம். ஓகேவா? ஸோ அதையுமே வந்து நல்லா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த சைக்ளோஹெக்சன் அண்ட் சைக்ளோஹெக்சனைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரக்சர் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்கும். ஸோ இதை வந்து நல்லா படித்தா மட்டும்தான் வந்து நம்மளால் அதை வந்து சால்வ் பண்ண முடியும். அடுத்து யூனிட் த்ரீ வந்து பாருங்க, organic reaction mechanism, general methods, investigation reaction mechanism, kinetic and non kinetic methods, அதே மாதிரி டிஃப்ரெண்ட் டைப் ரியாக்ஷன் இன்டர்மீடியட்ஸ். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ் ஒன் எஸ்என் ஒன், அதே மாதிரி எஸ்என் டூ, அதே மாதிரி எஸ்என்ஐ ரியாக்ஷன் இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிஜிலையும் படிச்சிருப்போம், ப்ளஸ் யூஜிலையுமே நம்ம வந்து படிச்சிருப்போம். இது போக E one, E two, E one C B mechanism இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸாக தான் வந்து இருக்கும். ஏன்னா இது எல்லாமே வந்து நமக்கு பேசிக்கான ஒரு கான்செப்ட், அதுவும் முக்கியத்துவம் உள்ள ஒரு கான்செப்ட். இது போக வந்து பார்த்தீங்கன்னா டீஹைட்ரோ ஹாலஜனேஷன், கோப் கெமினேஷன், அதே மாதிரி the chemistry of natural product structure and biogenesis of the following, ஆல்கலைட்ஸ்னா என்ன, டெரிஃபெனைட்ஸ்னா என்ன, ஸ்டீராய்ட்ஸ்னா என்ன, கார்போஹைட்ரேட்ஸ்னா என்ன, டிஎன்ஏனா என்ன, ஆர்என்ஏனா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து படிக்கிற மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ ஒன்ஸ் நீங்கள் சிலபஸை எடுத்து ரீட் பண்ண ரீட் பண்ண தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன படித்தோம், எங்கே படித்தோம் அப்படிங்கிற மாதிரி வந்து உங்களுக்கு நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா ரிமெம்பர் ஆகும். ஓகேவா? ஸோ இதை வந்து நீங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த இப்போ எஸ் ஒன் எஸ்என் ஒன் அதே மாதிரி எஸ்என் டூலாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மஸ்ட் இம்பார்ட்டண்டான ஒரு டாப்பிக்கு. ஏன்னா மெக்கானிசத்தை வச்சுமே வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்பாங்க. அப்போ உங்களுக்கு அந்த மெக்கானிசம் தெரிஞ்சால் மட்டும்தான் வந்து ஆன்சரை வந்து சூஸ் பண்ண முடியும். கரெக்டாக? ஸோ அதனால மெக்கானிசம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்ஸ் எழுதி பாருங்க. அப்படி இல்லை அப்படின்னா ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்படின்னா மட்டும்தான் வந்து மார்க் வந்து கெயின் பண்ண முடியும். நீங்கள் டேரெக்டாக போய் எக்ஸாமில் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம யூஜி பிஜியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த E one theory, S one மெக்கானிசம்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாமில் தியரி டைப்பாக கால்குலேஷன் மாதிரி நம்ம வந்து எழுதியிருப்போம். அது நம்ம மனப்பாடம் பண்ணியும் எழுதியிருப்போம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம ப்ராக்டிக்கலாக செஞ்சு பார்த்து நம்ம வந்து எழுதியிருப்போம். அப்போனா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரிமெம்பர் ஆகும். நம்ம மனப்பாடம் பண்ணி எழுதிருந்தோம் அப்படின்னா இப்போ மறந்துருக்கும். கரெக்டாக நிறைய பேர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா படித்து நாலு வருஷம் பத்து வருஷம் இருக்கும். இப்போ போய் நீங்கள் புக் எடுத்து பார்க்கும்போது அது வந்து புரியும் புரியாமலும் இருக்கும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கோங்க.
அடுத்து யூனிட் ஃபோர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா the world quantum theory, அதே மாதிரி failure of classical mechanics, success of quantum hypothesis explaining black body radiation, photo electric effect, the hydrogen spectrum, அதே மாதிரி Bohr's explanation hydrogen spectrum, failure of Bohr's model, de Broglie theory, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா needs of அப்ஸ்டட் observable wave function, physical signi signification of P S I functions. இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிஜி ரெஃபரன்ஸ் புக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி படித்தா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து நமக்கு நல்லா தெரியும். ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஸ்டாண்டியர் ஈக்குவேஷன், அதே மாதிரி V P and M O methods, symmetry selection of I R and Raman spectroscopy. இந்த ராமன் ஸ்பெக்ட்ரோஸ்கோபி, ஐஆர் ஸ்பெக்ட்ரோஸ்கோபிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ புக்லேயே வந்து கவர் ஆகும். ஸோ இதையுமே வந்து நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த விபி தியரி, எம்ஓ தியரியுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட்டு ஃபைவ். இந்த யூனிட் ஃபைவ் வந்து பார்த்தீங்கன்னா thermodynamic equations of state, closed and open system, partial molal quantities, chemical potential with temperature and pressure, third law thermodynamics, அதே மாதிரி புகாட்டி புகாசிட்டி, இந்த இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஜியில் பிஜியில் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும், யூஜிலையும் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதையுமே வந்து நீங்கள் நல்லா படித்தா மட்டும்தான் வந்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஆக மொத்தம் நீங்கள் சிலபஸ் எடுத்து பார்க்கும்போதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா விஷயங்கள் வந்து நீங்கள் படித்ததை ரிமெம்பர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி Maxwell distribution of mo molecular velocities, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா micro state and macro state, thermodynamics dynamics, Maxwell Boltzmann, அதே மாதிரி போஸ் ஐன்ஸ்டீன் அண்ட் பெர்மி, இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படித்தது தான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா Debye models law, temperature, negativity absolute temperature, chemical equilibrium, அதே மாதிரி phase equilibrium, chromatography, H P L H P L C principle and applications, அதே மாதிரி தெர்மல் அனாலிசிஸ் டிடிஏ, இந்த டிடிஏ டிஜிஏலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிலேயே வந்து நல்லா கொடுத்துருப்பாங்க. நம்ம அதை மட்டும் நல்லா படித்தாலே வந்து போதுமானது. ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா chemical crystallography, diffraction method, X-ray, neutron electron diffraction method, இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிஜியில் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஓஆர்டி ஓஆர்டி இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிஜியில் வந்து படிச்சிருப்போம். இதையுமே வந்து நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஆக மொத்தம் நம்ம நிறைய கவர் பண்ண வேண்டிய விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் இதில் வந்து கவர் பண்ணணும். அது போக tenth plus one plus two இந்த ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய கெமிஸ்ட்ரி லெசனுமே வந்து நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பேசிக்கே தெரியாமல் தான் இருக்கீங்க. அதனால வந்து ஸ்கூல் புக்கை பார்த்து வச்சிங்க அப்படின்னா படிக்கும்போது ஈஸியாக இருக்கும். அடுத்து யூனிட் ஆறு வந்து பார்த்தீங்க அப்படின்னா nuclear chemistry, nuclear நாடி spin and movements, nuclear structure, nuclear forces, nuclear stability, nuclear moods. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா Nuclear fission, nuclear reaction, atomic power project in India, radiation hazards, radiation dosimetry, nuclear fusion, stellar energy, இந்த மாதிரி டாபிக் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நம்ம ரெஃபரன்ஸ் புக்கை வந்து தேடி படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அப்ளிகேஷன் ஆஃப் ரேடியோ ஆக்டிவிட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரெஃபரன்ஸ் புக்கையும் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ப்ளஸ் பிஜி யூஜியில் வந்து கவர் ஆகுது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி இன்ஆர்கானிக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா photo chemistry, photo chemical reaction, coordination and organ metallic compounds இது வந்து பிஜியில் வந்து கவர் ஆகுது. நம்ம பிஜி புக்கை மட்டும் படித்தா போதுமானது. ரெஃபரன்ஸ் புக்கை வந்து ஜஸ்ட் ஒரு ரெஃபரன்ஸ்க்காக வந்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி photo chemical conversion and solar energy இதையுமே வந்து நம்ம பார்த்துக்கொள்ளலாம். அடுத்து யூனிட் ஏழு வந்து பார்த்தீங்க அப்படின்னா term symbols and term states, D N ions, energy levels, diagrams, weak field and strong field and strong field concept, spin orbit coupling, இந்த டாபிக் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜியில் வந்து நல்லாவே வந்து கவர் ஆகும். ஏன்னா நான் பிஜி, அதாவது நான் கெமிஸ்ட்ரி மேஜர் தான். பார்த்தீங்க அப்படின்னா நான் படிக்கும்போது வந்து இந்த டாபிக் எல்லாமே வந்து நல்லா கொடுத்துருந்தாங்க. ஓகேவா? ரெஃபரன்ஸ் புக்கையும் ரெஃபர் ரெஃபரன்ஸ் புக்கையுமே படிப்போம். அதே மாதிரி லைப்ரரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஆதர்ஸோட புக்ஸ்லாம் இருக்கும். Organic, in inorganic, physical chemistry, நிறைய ஆதர்ஸ் புக்லாம் இருக்கும். அந்த புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ U V spectroscopy, I R spectroscopy, N M R spectroscopy, Mössbauer spectroscopy இதெல்லாம் இருக்குது அப்படின்னா ஒவ்வொரு ஆதரும் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கம்பேர் பண்ணி படிப்போம். அதே மாதிரி எந்த ஆதர் வந்து பெஸ்ட்டாக சொல்லியிருக்காங்களோ அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செம்முக்கு வந்து சூஸ் பண்ணி ரிட்டர்ன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து நாங்கள் படித்தோம். ஓகே, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியூக்ளியர் மேக்னெட்டிக் ரிசனன்ஸ் ஸ்பெக்ட்ரோஸ்கோபியில் வந்து பார்த்தீங்கன்னா பிஎம்ஆர் கெமிக்கல் ஷிஃப்ட், இந்த கெமிக்கல் ஷிஃப்ட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் ஈக்குவேஷன் மாதிரி தான் இருக்கும் கால்குலேஷன். ஸோ இதையுமே வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இது போக வந்து பார்த்தீங்கன்னா electron spin resonance spectroscopy, paramagnetism, nuclear hyperfine structure, hyperfine coupling இதுவுமே வந்து பிஜியில் வந்து கவர் ஆகும். அடுத்து யூனிட் எட்டில் வந்து பார்த்தீங்கன்னா Huckel's rule and concept aromaticity இது வந்து பிஜியில் வந்து கவர் ஆகும். அதே மாதிரி aromaticity, benzenoid, non benzenoid aromaticity, aromatics and the annuals aromo aromaticity and charged rings and fused rings systems இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பிஜியில் வந்து கவர் ஆகும். இதில் வரக்கூடிய எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ஸ்ட்ரக்சர் தான். நீங்கள் ஸ்ட்ரக்சரை நல்லா படித்தா மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியும். அதாவது மார்க் வந்து கெயின் பண்ண முடியும். ஆர்கானிக், இன்ஆர்கானிக், ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரி. ஆர்கானிக்கை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தியரி வச்சும் கொஸ்டின் கேட்பாங்க, மெக்கானிசம் வச்சுமே கொஸ்டின் கேட்பாங்க. ஆனால் இன்ஆர்கானிக்கை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்ட்ரக்சர் அண்ட் மெக்கானிசம் இந்த ரெண்டையுமே வச்சு பார்த்தீங்கன்னா கொஸ்டின் வந்து கேட்பாங்க. ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபார்முலா வச்சு கொஸ்டின் கேட்பாங்க. அதே மாதிரி கால்குலேஷன் வச்சு கொஸ்டின் கேட்பாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புரிதல் தன்மை. ஆர்கானிக்கில் வந்து எப்படி கொஸ்டின் பேட்டர்ன் இருக்கும், இன்ஆர்கானிக்கில் வந்து எப்படி கொஸ்டின் பேட்டர்ன் இருக்கும், ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரியில் வந்து எப்படி கொஸ்டின் பேட்டர்ன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் தெரிஞ்சால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் வந்து அதிகமாக ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இது வந்து யூனிட்டு எட்டு. அடுத்து யூனிட் ஒன்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா theories of reaction rate, simple collision theory, absolute reaction rate theory, A R R T, இந்த தியரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமானது. ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பொட்டென்ஷியல் எனர்ஜி சர்ஃபேசஸ் இதுவும் வந்து முக்கியமானது. ஹேமட் டிராஃப் ஈக்குவேஷன் இதுவும் முக்கியமானது. அதே மாதிரி ஹேமட் அசிடிட்டி ஃபங்க்ஷன் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமானது. அதே மாதிரி ப்ரா பிரான்ஸ்டட் ரிலேஷன் என்சைம் கேட்டலைசிஸ் இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா தியரி டைப்பில் தான் இருக்கும். ஒரு ரெண்டு டயக்ராம் இருக்கும், அதை வந்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி மிக்கல்ஸ் மெண்டன் லா இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தியரி தான். அது போக வந்து பார்த்தீங்கன்னா surface phenomenon and heterogeneous catalysis, அதே மாதிரி அப்சர்ப்ஷன் ஐசோதோம், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தியரி டைப்லேயும் இருக்கும். அண்டு ஒரு சில டயக்ராமும் இருக்கும். அதை பார்த்து வச்சிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இது வந்து ஒன்பதாவது யூனிட்டு. அடுத்து பத்தாவது யூனிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா theory and application of the following spectroscopic method and electronics spectra, U V visible spectra, I R spectra, Raman spectra, laser, அடுத்து N M R, W C R, E S R, mass power spectroscopy, potential spectroscopy, polymerisation reaction, இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு theory type, mechanism, calculation, structure type இது எல்லாத்தையுமே பார்த்தா மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஆக மொத்தம் கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பத்து யூனிட் இருக்குது. இந்த பத்து யூனிட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா முக்கியம்தான். ஆனால் அதில் நம்ம படிக்க வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பத்தாவது யூனிட் யூனிட்டு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது யூனிட்டு, அப்புறம் இந்த எட்டாவது யூனிட்டு, அப்புறம் இந்த ஏழாவது யூனிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பெக்ட்ரோஸ்கோப்பியை மட்டும் நல்லா பார்த்துக்கிட்டா மட்டும் போதுமானது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறாவது யூனிட்டில் வந்து இந்த radio activity and neutron activation analysis இதை மட்டும் நல்லா பார்த்துக்கிட்டா மட்டும் போதுமானது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐந்தாவது யூனிட்டில் வந்து இந்த டிடிஏ தியரி, அதே மாதிரி டிஜிஏ பிரின்சிபல் அப்ளிகேஷன் இதையுமே வந்து நல்லா பார்த்துக்கிட்டா மட்டும் போதுமானது. எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படிக்கணும் தான். ஆனால் எந்தெந்த யூனிட்லாம் முக்கியமோ அதை வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ நம்ம அகாடமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா English medium and Tamil medium ரெண்டுக்குமே வந்து மெட்டீரியல் வந்து இஷ்யூ பண்ணுவோம். ஸோ கிளாஸஸ் வந்து அவைலபிளாக இருக்காது. And material plus test batch மட்டும் அவைலபிளாக இருக்கும். ஒவ்வொரு யூனிட்டுமே வந்து பார்த்திங்கன்னா எப்படி படிக்கணும், கொஸ்டின் டைப் வந்து எப்படி கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஸ்ட்ராட்டஜி வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுவோம். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சார் தமிழில் வந்து மெட்டீரியல் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய பேர் வந்து கேட்கிங்க. தமிழில் வந்து மெட்டீரியல் வந்து அவைலபிளாக தான் இருக்குது. ஆனால் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது. இப்போ S one S N S N one அதுக்கு அப்புறம் இ ஒன் இதுக்கெலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம English இல் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி இந்த என்சைம் அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட்டு இந்த மாதிரி டாப்பிக்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழில் வந்து மெட்டீரியல் வந்து அவைலபிளாக இருக்கும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து must importance. Plus one plus two புக்கை வந்து நீங்கள் நல்லா படிச்சுக்கோங்க. முடிஞ்சால் டென்த் புக்கையுமே வந்து நல்லா படிச்சுக்கோங்க. இப்போ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேதியியலின் அடிப்படை கருத்துக்கள் மற்றும் வேதி கணக்கீடுகள், நைட்ரஜன்னா என்ன, கார மற்றும் காரமண் உலோகங்கள்னா என்ன, இயர் மற்றும் வேதி சமநிலைனா என்ன, கரிம வேதியியலின் அடிப்படைகள்னா என்ன, ஹைட்ரோ கார்பன்கள்னா என்ன, ஹேலோ ஆல்கைன்கள்னா என்ன மற்றும் ஹேலோ அரீன்கள்னா என்ன, சுற்றுச்சூழல் வேதியியல்னா என்ன அப்படிங்கிற மாதிரி டாபிக் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ புக்கில் வந்து கவர் ஆகும். இதை நீங்கள் படிச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு நல்லா படிக்கீங்களோ அவ்வளோக்கு அளவு நல்லா படித்தா மட்டும்தான் வந்து ஈஸியாக வந்து மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியும். நம்ம அகாடமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கெமிஸ்ட்ரிக்கு வந்து Tamil medium and English medium ரெண்டுக்குமே வந்து டெஸ்ட் பேஜ் அண்ட் மெட்டீரியல் வந்து அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா WhatsApp number, contact number, Telegram link கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா English medium syllabus, Tamil medium syllabus வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் பேஜ் கேண்டிடேட்டுக்கு வந்து நான் டெலிகிராம் குரூப்பில் வந்து போஸ்ட் பண்ணியிருப்பேன். அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமாண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். டெஸ்ட் பேஜ் ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபர்தர் அப்டேட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் இன்ஸ்ட்ரக்ஷனாக ஆடியோவாக கன்வெர்ட் ஆகும். அதை வந்து ஃபாலோ பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ நம்முடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி கெமிஸ்ட்ரி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய private school teachers and government ஸ்கூலில் டெம்பரரியாக ஒர்க் பண்ணக்கூடிய teachers and college student, B Ed student, M Ed student இவங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படிக்க பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.